ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள ஃபைனலு விஜய் சார் நடிப்பில் ஜனவரி ஒன்பதாம் தேதி வெளியாக உள்ள ஜனநாயகன் திரைப்படத்தோட அட்வான்ஸ் புக்கிங் தேதியை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ எங்க அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம தமிழகத்தில் எப்போது ஜனநாயகன் திரைப்படத்தோட அட்வான்ஸ் புக்கிங் தொடங்க போறாங்க அப்படின்றதையும் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஜனநாயகன் திரைப்படத்திற்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்றீங்க? ஸோ ஜனநாயகன் திரைப்படத்தோட பராசக்தி திரைப்படத்தை ரிலீஸ் செய்ய பிளான் பண்ணி வரதாக சொல்லப்படுகிறது. அதாவது பராசக்தி திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை மாற்றம் செஞ்சு ஜனநாயகன் திரைப்படத்தோட ரிலீஸ் செய்ய இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கேரளாவில் வந்து பாத்தீங்கன்னா வரும் டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி ஜனநாயகன் திரைப்படத்தோட அட்வான்ஸ் புக்கிங் தொடங்க இருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வழக்கம் போல எப்போதுமே தமிழகத்துல லேட்டா தான் அட்வான்ஸ் புக்கிங் ஓபன் பண்ணுவாங்க. ஸோ தமிழகத்தை தவிர்த்து மற்ற மாநிலங்கள்ல வழக்கம் போல முன்னதாகவே தொடங்கிடுவாங்க. அதே போல தான் தற்பொழுது கேரளாவில் டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி அட்வான்ஸ் புக்கிங் தொடங்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ தமிழகத்தில் எப்பொழுது அட்வான்ஸ் புக்கிங் தொடங்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி விட தற்பொழுது ஜனநாயகன் திரைப்படத்திற்கு மூன்று நாட்களுக்கு முன்னாடியே அட்வான்ஸ் புக்கிங் தொடங்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது ஜனவரி ஐந்து அல்லது ஆறாம் தேதி தமிழகத்தில் அட்வான்ஸ் புக்கிங் தொடங்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.